ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியா திமுக அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, திராவிடம் குறித்த விமர்சனங்களை முன்வைக்கிறாரு, பெரியார் குறித்த போலியான பிம்பங்களை கேள்வி கேட்கிறாரு, பொது வெளியில இந்த திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்த யோக்கியதை குறித்து பேசுறாரு, திமுகவோட ஊழல், கஞ்சா, மெத்தபெட்டமைன், இந்த ஜாபர் சாதிக் எல்லாத்தையும் சமூக வலைதளங்களில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர். அவருக்குன்னு ஒரு பாணி வச்சிருக்காரு. அந்த பாணி உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க எதிர் விமர்சனம் வைங்க, நீங்க கேள்வி கேளுங்க, அவருக்கு அது பதில் சொல்லட்டும். அவர் அவதூறு பரப்புறாருன்னா நீங்க நீதிமன்றத்தில் போய் டிஃபர்மேஷன் போடலாம், மான நஷ்ட வழக்கு போடலாம். இன்னைக்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்படிங்கிற தமிழ்நாட்டுடைய ஏடிஜிபி என்னை பற்றி, அதாவது அவரை பற்றி தவறாக பதிவு பண்றான்னு சொல்லி யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து என்னை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாடுறாரு. உயர்நீதிமன்றம் சவுக்கு சங்கருக்கு இடைக்கால தடை விதிக்குது, ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் குறித்து அவதூறான கருத்தை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுபோல் நீங்கள் போங்க. அப்புறம் அதுக்கு ஒரு இடைக்கால தடைக்கு அவர் சவுக்கு சங்கர் சுப்ரீம் கோர்ட்டு போட்டோம், எனக்கு கருத்து சுதந்திரம்.